ஐயனார் துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பாண்டியன் வானதி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நிலா வந்தோடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உங்கள் அண்ணி ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்காங்க, நம்ம பேசிகிட்டு இருந்தோன்னே அவங்களே போயிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் நிலாவும் சோழனும் நடந்து போயிட்டு இருப்பாங்க ரோட்டு வழியே. அப்போ முதல்ல நான் பாண்டியன் கடையில் போய் அப்பப்போ உட்காந்துட்ருப்பேன். இப்போ அந்த வானதி பொண்ணு எனி டைம் அங்கேயே தான் இருக்கா, அண்ணன்கிட்டயே போகலான்னு பார்த்தா அண்ணன் என்னென்னா அந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. எங்கே போகிறதுனே தெரியல. போகிற போக்க பார்த்தா பல்லவன் கூட காலேஜில் தான் போயிருப்பேன் போலயே அப்படின்னு சொல்லுவார். சரி நீங்களும் ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது இவ புரிஞ்சு தான் பேசுகிறாளான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்ருப்பார். சரி நீங்கள் எதையா லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் இது வரைக்கும் லவ் பண்ணது கிடையாது, ஆனால் லவ் பண்ணணும்னு ஆசை. எங்கள் வீட்டில் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்ந்தேன், அதனால் லவ் பண்ணது கிடையாது. லவ் பண்ணணும் 2 வருஷம் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது, சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பக்கத்தில் நான் குத்துக்கலாட்டிருக்கேன், என்ன சொல்கிறாளா பாரு அப்படின்னு சொல்லி சோழன் வந்து மைண்ட் வாய்ஸில் இருக்கார். இன்னொரு பக்கம் வீட்டுக்கும் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா நடேசன் வந்து நைட்டு இருமிக்கிட்டே இருப்பார். என்னாச்சு வீட்டில் வந்து படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கொடுத்து அதில் வந்து படுக்க வச்சுருவாங்க. அப்போ சேரன்கிட்ட சொல்லுவாங்க, இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வீடு வீடு மாதிரி இருக்குது, கூடிய சீக்கிரம் சோழனை வந்து இந்த பொண்ணு கூட வாழ சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் காலையில் கடை திறப்பு விழாவுக்கு எல்லாருமே கிராண்டாக கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. சோழனால தான் டிலே ஆகும். அவங்க அண்ணா அப்பா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீக்கிரம் கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிலா வந்து சாரியில் வந்துடுவாங்க. இந்த சாரியில் நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே நிலாவும் தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.